ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, எங்கள் ஊர் சித்திரை தேர் திருவிழாங்க. வாங்க, பதினஞ்சு நாள் நடக்கும் இந்த தேர் திருவிழா. எங்கள் ஊர்லேயே பெரிய கோயிலுங்க சிவன் கோயில், அவிநாசி லிங்கேஸ்வரர் சிவன் கோயில் தேர் திருவிழாங்க. இன்னும் வந்து இன்றைக்கி வீடியோ வருங்க உங்களுக்கு. இன்னும் நாலு நாளைக்கு இருக்குதுங்க திருவிழா, முடியலைங்க, இன்னும் தேர் திருவிழா இருக்குங்க. நாங்கள் வந்து போனது வந்து முந்தானத்திக்கு நைட்டு போய் எல்லாம் வீடியோவெல்லாம் எடுத்துட்டுங்க. பாருங்கள், இதான் எங்கள் கோயில், சுற்றி சுற்றி இருக்கு, காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்குள்ளே எங்கள் பாப்பா இருந்துட்டு, வாங்கம்மா ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு சாமி, வா சாமி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு. அதுக்குள்ளே உள்ளே லைன் போயிட்டுருக்குதுங்க கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு. அப்புறம் அங்கேயும் போய் பார்த்துட்டுங்க. அப்புறம் வெளியே வந்தோடனேயுமே அன்னதானம் கொடுத்தாங்க. வெறும் சக்கரை பொங்கலுங்க. சக்கரை பொங்கல் உடனே எல்லோரும் ஆளுக்கு ஒவ்வொரு கப்பு வாங்கி சாப்பிட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரீல்ஸ் போட்டுக்கலாம், இருங்கம்மா வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு மறுபடியுமே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பாவும் அப்பாவும் நின்று, அவங்க அப்பாவும் நின்னாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. கோயில்கிட்ட கோபுரத்துக்கிட்ட நின்று கூட்டம் பாருங்கள், எத்தனை கூட்டம்னு. இது வந்து நைட்டு பத்து மணிக்குங்க இந்த கூட்டம். பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்குமே கூட்டம் இருக்குங்க. விடிய விடிய அறுபத்தி மூணு நாயன்மார்கள் புறப்பாடு அந்த அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் புறப்பாடு அன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா கல் போட்டால் கல் எடுக்க முடியாதுங்க, அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குங்க. நாலு மணி வரைக்கும் ச ரதத்தில் சாமி ஊர்வலம் வருங்க. ஒவ்வொரு அறுபத்தி மூணு நாயன்மார்களும் லைனாக வருவாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ஃபோட்டோ வீடியோவெல்லாம் எடுத்துட்டுங்க. நம்ம நாம் சந்தோஷமாக இருக்கிறத நம்ம சொந்தங்களுக்கும் காமிக்கணும், அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தேன். வாங்க வாங்கப்பா அப்படின்னு. ஏப்பா இந்நேரத்தில் வீடியோ எடுக்கிறியே, கொஞ்சம் கலர் டம்மியாக தெரியும் அப்படின்னாரு. பரவாயில்ல வாங்கப்பா, ஒரு வீடியோ தானே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. என்ன தலை தூக்கி வச்சுருக்க, கொஞ்சம் இறக்கி வை அப்படின்னு பின்னாடி இருந்து தட்டினாருங்க. நான் அப்புறம் தான் தலையை நார்மலாக வச்சேன். அது வரைக்கும் தலையை தூக்கியே வச்சுருந்தேன். பாருங்கள் எங்கள் கோயில் கோபுரமெல்லாம் பாருங்கள். உள்ளே எல்லாம் வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. வெளியே எவ்வளோ வேணாலும் வீடியோ எடுத்துக்கலாங்க. அப்புறம் பாப்பா இருந்துட்டுங்க அந்த பொம்மையெல்லாம் கடத்தெரு கடை இன்னும் ந நீளமாக போகுங்க. கடத்தெருவெல்லாம் பார்த்துட்டு, அம்மாம்மா இந்த பொம்மை வாங்கலாமா, மீனுமாவுக்கு விளையாடுறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னாங்க. உடனே அந்த கடைக்காரர் பார்த்துட்டு, பாப்பா பாப்பா நீ எல்லாத்தையும் வேணாலும் எடுத்துக்கோ, உனக்கு இல்லாத பொம்மையா அப்படின்னு அவர் வந்து எல்லாத்தையும் எடுத்து கையில் கொடுத்தாரு. பாப்பா இருந்துட்டு, அம்மாம்மா வேண்டாம்மா போதுமா, இதே போதுமேம்மா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டுங்க பொம்மையெல்லாம் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு மறுபடியும் இந்தெல்லாம் பின்னாடி கோபுரம் வழியாக வந்தோம். பின்னாடி கோபுரம் வழியாக வந்து நீட்டாக நின்று, அம்மா எங்கள் மூணு பேர்த்தையும் தனியாக ஒரு வீடியோ எடுங்கம்மா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங் அவங்க மூணு பேர்த்தையும் மட்டும் வீடியோ எடுத்துட்டேங்க. வீடியோ எடுத்து முடித்தோடனேயும் பார்த்தீங்கன்னா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் சாப்பாடு அன்னதானம் அப்படியே ஜம்முன்னு இருக்குங்க. சரி நம்ம நாலு பேரும் போய் சாப்பிட்டே வந்துடலாம்ப்பா கையோட அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டோம். அப்புறம் பசிக்குமில்லங்க, நம்ம போகிறது சாப்பிட சாப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லைங்க. சரின்ட்டு சாப்பிட போயிட்டோம். சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உப்பு வச்சுட்டாங்க, தண்ணி கேனு, சாம்பார், சாப்பாடுங்க, பருப்பு பாயாசங்க, பாசிப்பருப்பு பருப்பு பாயாசம் வச்சாங்க, கோஸ் பொரியல், ஒரு வடைங்க.
அவ்வளோதானுங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. மறுபடியும் கோயிலுக்கு பின்னாடி முன்னாடி பக்கம் வந்து மறுபடியும் பார்ப்பாங்களா, அம்மா இருங்கம்மா நாங்கள் ஒரு ரீல்ஸ் தனியாக அக்காவும் தங்கச்சி எடுக்கிறேன் நாங்கள். சரி எடுத்துகிட்டு வாங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொந்தங்களே. பாய்.